பண்ணுறீங்கம்மா?
பச்சரிசி ஊற வச்சுருக்கேம்மா.
ம்.
எதுக்குன்னாக்கா நாளைக்கு மூணாவது திங்கக்கிழமை இல்லையா கார்த்திகை, அதுக்காக மாவிளக்கு போடுறதுக்காக பச்சரிசி 2 மணி நேரம் நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் போடுறேன்.
ம், ம், ம். ம். ஓ! ம். ஓ! அது வடிகட்டுறதுக்கு தான் அந்த பாத்திரத்தில வச்சு இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்மா, ஆமாம்.
ஆ.
அப்புறம் இதெல்லாம் போட்டு நிழல்லையே காய வைக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாம்.
எவ்வளோ மணி நேரம்?
கொஞ்சம் நம்ம வந்து அது எப்படி சொல்ல, அது நம்ம இப்போ கிளைமேட்டுக்கு எப்படி காயும்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா.
நம்ம இப்படி பார்த்தோம்னாக்கா
இந்த ஈரம் எல்லாம் போற அளவு ட்ரை பண்ணு.
ஆமாம், லைட்டாக ஈரம் முக்காப்பதம் போனால் போதும்.
Okay, okay.
நாம் இந்த அரிசியை எடுக்கும்போது இப்படி கையில்
ஒட்டக்கூடாது.
ஒட்டணும், உதிரணும்.
ஒட்டணுமா? சரி, சரி. உதிரணும்.
ஆமாம், அப்படியே உதிர்ந்து போயிடணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கா பதம்.
ஓகே.
அப்போ எடுத்து நம்ம வெல்லம் போட்டு அரைக்கணும். அரைக்கும்போது காமிக்கிறேன்.
ஓகே. பச்சரிசி காஞ்சிருச்சா?
ஓ, நல்லா காஞ்சிருச்சுமா.
ஆ, ஆ.
எப்படி காயணும் நீ இப்படி பாரு, இப்படி எடுத்துட்டு இப்படி போட்டால் அப்படியே உதிரணும், உதிரணும்.
Okay, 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 okay. ஆ, ஆ, ஆ.
ஆனால் ஈரப்பதமும் லைட்டாக இருக்கும். அதுக்காக கை வைக்காத.
இருக்கணும். ஆ, இந்த வைக்கல. ஆ.
இப்படி போட்டாலும் அது ஈரப்பதம் இருக்கும், ஆனால் உதிரும், தண்ணி இருக்காது.
உதறும்.
அதுதான் பதம்.
இப்போ அது என்ன வச்சுருக்கீங்க?
வெல்லம் இதில் ஒரு கப்பு தான் நான் போட்டேன் அரிசி.
ஆ.
அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம்.
ஓ! அந்த அரிசி எந்த அளவு போடுறோமோ, வெல்லமும் அந்த அளவு போடணும்.
அப்புறம் ஆமாம், அப்புறம் 3 ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதையும் போட்டு அரைக்கணும்.
ஆ. பச்சை கற்பூரம். ஆ.
நாம் இதை தனியாகவும்
ஆ. ஓகே.
பாகு காய்ச்சி இந்த மாவை நல்லா அரைச்சி ஜலிச்சு அந்த பாகில் கலந்து பண்ணலாம்.
ஆ. ஆ. ஆ.
நான் இப்போ வந்து இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டே பண்ண போகிறேன்.
பண்ண போகிறேன். ஓ!
அதுவும் நல்லா வரும்.
வரும். ம்.
இப்போ ஒரு கப்பு வெல்லம் போட்டுட்டேன்.
ஆ.
ஓகேவா? ரொம்ப ஈஸி மெத்தட் இது.
ஓகே.
இந்த அரிசியை போட்டுருவோம்.
எல்லாருமே பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஈஸியாக பண்ணலாம்.
வாங்க.
பாகு இப்படி ஆயிடுச்சு, சரியாக வரலை, குழஞ்சி போச்சு அப்போல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம்.
ஆ. ம்.
இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி.
ஓகே.
இதை
எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு இல்லையாம்மா? இனி அரைக்க போகிறீங்க.
ஆமாம்மா, ஆமாம்
எந்த இதில் அரைக்கணும்? நல்லா நைஸாக அரைக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
ம். நல்லா நைஸாக அரைக்கணும்.
ஆ
ஓகே, ஓகேம்மா. வாசம் ஏலக்காய் வாசமாம்மா?
ஆ, ஏலக்காய், பச்சை கற்பூரம்.
ஓ!
இந்த பாரு, நல்லா ஆயிடுத்து பாரு.
ஆமாம்.
நாம் இதை எடுத்து
ஆ.
நல்லா உருண்டை பிடிச்சிட்டு
ஆ. மாவிளக்கு ஏற்றிக்கலாம்.
மாவிளக்கு ஏற்றுறது தான். ஈஸியாக எடுத்து பாரு. பாகு காய்ச்சாமல் எல்லாமே இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன்.
ஆமாம். ஆ.
அப்புறம் நாளைக்கு
ஆ.
இதை இது பண்ணிடுவேன். இப்போ நல்லா எடுத்துப்பேன்.
ஏன் நாளைக்கு விளக்கு ஏத்துறக்கு நீங்கள் நாளைக்கே?
காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றுறோம்ல, அப்புறம் அப்போ வந்து நம்ம இதை பண்ண முடியாது.
ஓ! ஆ.
அந்த மழையில் நமக்கு எப்போ வேணால் கரண்ட்டு போயிட்டே இருக்குது. பண்ண முடியாமல் போனால் மனசு சங்கடமாயிரும்.
ஆ, ஆ.
அதனால் இப்போவே அரைச்சி வச்சுட்டேன்.
ஒன்றும் தப்பில்லை.
தப்பில்லை.
ஓகே.
ஏன்னா அப்போல்லாம் உரலை இடித்து தான் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ.
அப்போ முத நாளே தான் பண்ணி ஜலிச்சு பாகு காய்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க.
பண்ணு.
கோயிலுக்கு கொண்டு போகிறதானாலும் அந்த மாதிரி தான்.
அதனால நாமளும் அப்படி தான் பண்ணிக்கிறோம்.
இப்போ தான் பண்ணியிருக்கேன்.
Okay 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 ஓகே
சூப்பராக ஈஸியாக ஆயிடுத்து. இது எல்லாம் எடுத்து வச்சுருவேன் ஒரு டப்புவில் போட்டு. நாளைக்கு காலையில் 4 மணிக்கு ஏற்றிடலாம்.
ஓகே.
ஓகே.
ஆமாம், விளக்கு ஏற்றியாச்சு.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நீ வர, அதுக்குள்ளே நான் விளக்கு ஏற்றிட்டேன்.
ஆ ஓகே.
அதனால் இப்போ இப்படி பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், இப்படி வரும். அப்புறம் இல்லைம்மா, நல்லா கெட்டியாயிரும், இருக்கும்.
நேற்று கூட கொல கொலன்னு இருந்துச்சு, இன்றைக்கி நல்லா இறுகிடுச்சாம்மா. ஆ ஓகே.
அப்புறம் நம்ம இப்படி வச்சுட்டு சுற்றி பொட்டு வச்சுட்டு இப்படி விரலை உள்ளே விட்டால் இப்படி உள்ளே எந்த அளவுக்கு விடுறோமோ அந்த அளவுக்கு இது இப்படி ஆகும்.
ம் ம்.
இந்த விரலை விட்டு இப்படி பண்ணால் இது.
ஓகே.
அப்புறம் சுற்றி நம்ம பொட்டு வச்சுட்டு இதில் நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றணும்.
ம் ம். Okay okay okay
உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். இப்படி விரலை விட்டு இப்படி பண்ணால் இப்படி வந்துடும்.
ஓகே.
அப்போ நம்ம விளக்கேற்றலாம்.
ஆஹா.
இப்போ ஏற்றிருக்கேன், நீ அதை காமி.
ஆ சரிம்மா.